அதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் மென்ஜில் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நமஷிவாய ஓம் நமஷிவாய ஓம் நமசிவாய குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குவார் சனி பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சனி பகவான் நீதி நீதியானவர் நீதிக்கு பெயர் போனவர் நேர்மையானவர் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்ம வினை பயன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானுங்க இவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியவருங்க இவர் வந்து மெதுவாக பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னேன் இப்ப தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சனிப்பயிற்சி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையில வந்து பயிற்சி ஆகிறாருங்க எங்கேருந்து எங்க பயிற்சி ஆகிறார் பார்த்தோம்னா இது வரைக்கும் புரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அதாவது கும்ப இருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க பயிற்சி ஆகி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில இருக்காரு மீன ராசி இது வரைக்கும் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்துல இருந்து காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான மீனத்துக்கு பயிற்சி ஆகுறாருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் ரெண்டு முறை வந்து வக்ரம் ஆகுறாரு அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து ஒரு முறை வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார் அடுத்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதுதான் இந்த ரெண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவானோட பயிற்சி மட்டும் கிடையாதுங்க குரு பயிற்சி இருக்குது ராகு கேது பயிற்சி மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்கு இந்த மூணுலையும் மிக முக்கியமானது அப்படிங்கும்போது சனி பயிற்சிங்க ஏன் அப்படின்னா சனி பயிற்சி தான் நமக்குள்ள ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வரிசையாக பார்ப்போம் கன்னிராசிக்காரங்களுக்கான சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இங்க உத்திர நட்சத்திரம் சூரியோட நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கு இந்த கன்னிராசிக்கான அதிபதி புதன் பகவானுங்க அதனால இவங்க எப்படி இருப்பாங்கன்னா சூரியனோட தைரியம் தன்னம்பிக்கை செவ்வாயோட ஒரு வேகம் இவங்க கிட்ட இருக்கும் பிளஸ் சந்திரனோட ஒரு பொறுமை அதாவது ரெண்டும் சேர்ந்த கலவைன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க நல்லா வேகமாகவும் இருப்பாங்க எங்கே வேகமாக செயல்படணும் எங்கே வந்து நிதானமாக செயல்படணும்னு தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க நிறைய ஒயிட் கலர் ஜாப்ஸில் இருக்கவங்க இந்த கன்னிராசிக்காரங்களாக இருப்பாங்க எதையும் திட்டமிட்டு செய்யக்கூடியவங்களா இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க இவ்வளோ சிறப்பான இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து சனி பகவான் ஓரளவுக்கு நல்லது செஞ்சுட்டு இருந்தாருங்க இருந்தாலுமே பாருங்க ஒரு நீண்ட நாள் வியாதி உங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருந்திருக்கும் நீங்க நிறைய அலைச்சல் உங்களுக்கு இருந்திருக்கும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை ஒரு தாமதங்கள் எது செஞ்சாலும் முயற்சி செஞ்சாலும் அதுல ஒரு தடை தாமதம் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க சந்திச்சுட்டு அதே மாதிரி இந்த சமயத்துல உங்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு வராருங்க ஏழாம் இடத்துல இருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் உங்க ராசி மற்றும் நாலாம் இடத்தை பாக்குறாருங்க இதனால எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காங்க பாருங்க இருக்கிற இடத்துக்கு எப்பயும் நல்லது செய்வார் அப்படிங்கிறது ஜோதிட விதிங்க அப்ப உங்களுக்கு நிறைய சமுதாய தொடர்புகள் இருக்கும் நிறைய வந்து மக்கள் தொடர்பு கிடைக்கும் உங்களுக்கு பேர் புகழ் அதிகரிக்கும் இதெல்லாம் நல்லதா நடக்குங்க ஆனா அதுக்கான ஒரு உழைப்பு அப்படிங்கிற விஷயத்த நீங்க வந்து கொடுக்க வேண்டியதா இருக்கும் தொழில் ரீதியாக அதிக பயணங்கள் போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்க ஒரு சிலர் பாருங்க திருமண யோகங்கள் வரும் ஒரு திருமணம் வந்து ஏற்பாடாகி நிற்கிற நிக்கிற மாதிரி வந்து அதுக்கப்புறம் அந்த திருமணம் நல்லபடியாக நடக்குங்க அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த்ல ஒரு கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றது ஸ்டோன் ப்ராப்ளம் வர்றதுக்கான ஒரு அமைப்புகள் இருக்குங்க அதனால தண்ணி நிறைய குடிச்சுக்கிறது இன்ஃபெக்ஷன் ஆகாம பாத்துக்கிறது இப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் ஹெல்த் வயசுல கவனமா இருங்க அரசியல்வாதிகள்லாம் இருந்தீங்கன்னா பேர் புகழ் எல்லாம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் ஆனா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க இத வந்து கண்ட சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து சனியோட மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குதுங்க அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா நிறைய பயணங்கள் போவீங்க கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் அதனால உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கும் மூணு அப்படின்னா கம்யூனிகேஷனுங்க ஃபோன்ல பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை அடுத்தவங்ககிட்ட போட்டு காமிச்சுட்டு கமெண்ட் பண்றது தேவையில்லாம உங்களை டென்ஷன் ஆக்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க எழுத்து இசைத்துறை நாடகத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவே ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டமா இருக்க போகுதுங்க ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரோமோஷன் நீங்க கேட்ட ப்ரொமோஷன்ல தாமதம் தாமதம் ஆகுற மாதிரி ஒரு இடம் மாறுதல் கேட்டிருந்தீங்கன்னா அதுல ஒரு தாமதம் ஆகுற மாதிரி இருந்தாலும் அது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்குங்க நாங்க ரிசர்ச் எஜுகேஷன் படிக்கிறாங்க நான் வந்துட்டு பிஹெச் படிக்கிறேன் ஆஹ் என்ன எது செஞ்சாலுமே ஒரு தடங்களா இருக்க மாதிரியே இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த தடங்கள் வரதாங்க செய்யும் ஆனா அந்த தடங்கள வந்து நீங்க தாண்டி வரதுக்காக நிறைய உழைப்பீங்க அந்த உழைப்பே உங்களை உச்சத்துக்கு கொண்டு போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் அந்த காரிய தடை நீக்கி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க பிடிச்ச வேலைகளை செய்வீங்க ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் அந்த தடையை நீக்கி அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க அடுத்து சனியோடு பார்வை எல்லாம் பார்வையா உங்க ராசியவே பாக்குறாங்க சப்தமா பார்வையா பார்க்கிறார் அப்போ மனசை போட்டு குழப்பிக்குவீங்க குழப்பிக்கிட்டு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா நம்ம செஞ்சதெல்லாம் தானா இனிமேல் நம்ம செய்ய போகிறதெல்லாம் தானா இந்த மாதிரி டிசைன் டிசைனா யோசிப்பீங்க ரொம்ப யோசிக்காதீங்க ஃப்ரீயாக விட்டுருங்க எல்லாம் நல்லதா தான் நடக்கும் அப்படின்னு மனசை தைரியமாக வச்சுக்கோங்க கட்டாயம் நல்லதாக தான் நடக்கும் நம்மளோட எண்ணங்கள் தான் நம்மளை வந்து வழிநடத்துங்க அப்போ நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் செயல்படும் போது அதுவே உங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை அதே மாதிரி உங்களோட நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த சமயத்தில் ராசியை சனி பகவான் பார்க்கும்போது ஒரு சிலர் பாருங்க நகம் கூட வெட்டிக்க மாட்டாங்க கொஞ்சம் முன்னையெல்லாம் கூட நல்லா ஒரு மேக்கப் போட்டுக்கணும் நம்ம நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க ஆனா சனி ராசியை பார்க்கும்போது கொஞ்சம் அதுல எல்லாம் கேர்லெஸ்ஸா இருப்பீங்க தோற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் ஒருத்தவங்களுக்கு முக்கியம் அதனால் தோற்றத்துக்கு எப்பையும் போல ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுங்க அதாவது ஆடம்பரமா ட்ரெஸ் பண்ணிக்கலீங்கனாலும் நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்க நினைங்க ஒரு சோம்பேறித்தனம் வரும்

நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு மனப்பான்மையை நீங்க இந்த சமயத்தில் மாத்துக்கிறது நல்லதுங்க அதே மாதிரி ஒரு இன்ஃபூரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு வரும் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுருங்க ஒன்றும் தேவையில்லை உங்களால் முடிஞ்ச வேலையை அப்பப்போ செஞ்சுக்கிட்டே வாங்க நம்மளை விட உயர்ந்தவர்களும் யாரும் கிடையாது நம்மளை விட தாழ்ந்தவர்களும் யாரும் கிடையாது எல்லாம் நமக்கு சமமானவங்கன்னு நினச்சி இந்த காலகட்டத்தில் இருந்தீங்கன்னா உங்களோட தைரியம் தன்னம்பிக்கை அதிகரித்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க அடுத்து சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் பார்வையா உங்களோட ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்குறாருங்க அப்ப தொழில வந்து பாத்தீங்கன்னா தொழிலுக்காக நீங்க அதிகப்படியாக உழைப்பீங்க தொழிலுக்காக வந்து மு தொழில் முன்னேற்றத்தை அடைகிறதுக்காக ஒரு சொத்தை விற்று தொழில இன்வெஸ்ட் பண்ணுவீங்க இல்லை தொழிலுக்காக விரிவாக்கம் பண்றதுக்காக ஒரு சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க தொழிலில் ஒரு நல்ல வெற்றி இருக்கும் குடும்பத்தில் வயதானவர்கள் இருந்தால் அவங்கள வந்து கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லதுங்க ஒரு சிலருக்கு பாருங்க முழங்காலில் முழங்கால் வலி வர்றது நடக்கும்போது கால் வலிக்கிறது இந்த மாதிரி மாதிரியான அமைப்புகள் இருக்கும் முடிஞ்சா ஒரு விசுவதரப்பை பண்ணிக்கிறது ஒரு சத்தான ஆகாரம் எலும்புக்கு வலுவு கொடுக்கற கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கிறது இந்த மாதிரி பண்றது நல்லதுங்க அதாவது நான்காம் இடம்ங்கிறது சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க அப்ப சுகஸ்தானத்தை சனி பார்க்கும் நம்ம ரொம்ப ஜாலியா சுகமா கம்ஃபர்டா இருக்கணும் நினைக்க கூடாதுங்க உங்களோட கம்ஃபர்டா கொஞ்சம் தியாகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்தோட மத்த காரகத்துவங்கள் அதாவது ஒரு சொத்து வாங்குறது உங்க அம்மாக்கு நல்லா இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொடுக்கும் முடிஞ்ச வரைக்கும் நல்லா கம்ஃபர்ட்டா படுத்து தூங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு அஹ் கொஞ்சம் வந்து பாயில படுத்து தூங்குறது இந்த மாதிரி உங்க சுகங்கள்லாம் தியாகம் பண்ணுங்க பண்ணும்போது இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ரொம்பவே வந்து சனி பகவான் உங்களுக்கு ஒத்துழைப்பார் ஓகேங்களா லேசினஸ் ஒதுக்கணும் அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சு முடிக்கணும் ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும் இதெல்லாம் நீங்க ரெகுலரா பண்ணீங்கன்னா இந்த கண்ட சனியை பத்தி நீங்க பெருசா கோலப்பட வேணாங்க இன்னும் இந்த ரெண்டு வருட காலத்தை உங்களுக்கு வந்து சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னா விளையாட்டு துறையில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தர்றது ஆஹ் ப்ளஸ் வந்து சனிக்கிழமைகள்ல அனுமன் வழிபாடு பண்றதும் கருமாரியம்மன் வழிபாடு திங்க கிழமைகள்ல நீங்க பண்றதும் உங்களுக்கு ஒரு மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கான பொதுவான பலன்கள் தாங்க உங்க ராசியில சனி பகவான் எங்க இருக்காரு இப்ப உங்களோட ராசியில இருக்க சனி பகவானுக்கு கோச்சார சனி பகவான் எங்க இருக்காரு சனி உங்க ஜாதகத்துல ஆட்சியா இருக்காரா உச்சமா இருக்காரா நீசமா இருக்காரா உங்களுக்கு இப்ப சனி தசையோ இல்ல சனி புத்தியோ நடக்குதா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்துதாங்க உங்களுக்கு இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பிரிக் பண்ண முடியும் இப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கிய தேவைகள் இருந்துச்சுன்னா திருமணம் பிசினஸ் இல்ல சொத்துக்கள் ஏதாவது வாங்க அப்படின்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிருங்க